என் பேர் ராஜாத்தி. இஸ்லாமியில வந்து இன்ஷா அல்லான்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க, எல்லாத்துக்குமே சொல்றீங்க. அது நல்ல விஷயத்துக்கு சரி, கெட்ட விஷயத்துக்கு சரி. அதுக்கான அர்த்தம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
சரி, ராஜாத்தி அவர்கள் சிறந்த ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களே, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இன்னைக்கு முஸ்லிம்களாக இருந்தோம்னு சொன்னா எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்றதா இருந்தாலும் அந்த இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை நாங்கள் சொல்லிக்கிடுவோம். இன்ஷா அல்லான்னு சொன்னா இறைவன் நாடினால் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இறைவன் நாடினால் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் அப்படி சொல்றோம்னா, இப்போ நான் ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்குறேன், ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறேன். அவர்கிட்ட வந்து கண்டிப்பா நாளைக்கு நான் தந்துருவாங்க, நூத்துக்கு நூறு உங்களுக்கு ஒரு லட்சத்தை தந்துருவேன் அப்படி நான் சொன்னேன்னு வைங்க. அப்படி சொல்வது என்பது எங்க நம்பிக்கைப்படி சரி கிடையாது. ஏன்னு கேட்டா, நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அதை எப்படி சொல்லணும்னு கேட்டா, இறைவன் நாடினால், இன்ஷா அல்லாஹ், இறைவன் நாடினால் நாளைக்கு நான் உங்களுக்கு ஒரு லட்சத்தை தந்துருவேன், இறைவன் நாடினால் நான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் தந்துருவேன், இறைவன் நாடினால் நாளைக்கு நான் புரோகிராம் வருவேன். உதாரணத்துக்கு இந்த புரோகிராம், இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், இது எத்தனாம் தேதி நடக்குது? இப்போ பத்தாம் தேதி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே எப்போ அறிவிப்பு செஞ்சாங்கன்னு கேட்டா, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு செஞ்சாங்க. நாங்க பேனர்ல பொதுவா என்ன செய்வோம்னா, இறைவன் நாடினால் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் இத்தனாம் தேதி நடைபெறும், இதுல போட்டிருக்கா இறைவன் நாடினால் போடுவோம், இறைவன் நாடினால் அப்படின்னு சொல்லி போடுவோம். இப்போ இந்த நிகழ்ச்சிங்கிறது இன்னைக்குள்ள நிகழ்ச்சி இல்ல, ஏற்கனவே ஒரு பத்து நாளைக்கு முன்னோட்டி உள்ள நிகழ்ச்சி. இப்போ அந்த இறைவன் நாடினால் அந்த வாசகம் போட்டிருந்தோம்னு வைங்க, என்ன அர்த்தம் வருது? இறைவன் நாடினால் நவம்பர் பத்தாம் தேதிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நாங்க சொல்லியிருப்போம். நவம்பர் நிகழ்ச்சி நடக்கல, உதாரணத்துக்கு இறைவன் நாடல. இப்போ இறைவன் எப்போது நாடி இருக்கிறார்? இப்போது நாடி இருக்கிறார். அப்ப என்னன்னு கேட்டா, எல்லா விஷயத்தையும் மனுஷன் நினைச்சாலாம் முடியாது. நான் நினைச்சா அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், நீ நினைச்சா எதையுமே செய்ய முடியாது. இறைவன் நாட வேண்டும். நம்ம நினைக்கலாம், நாளைக்கு என் மகளுக்கு கல்யாணம் அப்படி நம்ம சொல்லுவோம். அப்படி நாங்க சொல்லக்கூடாது. நாங்க எப்படி சொல்லணும்? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க. நான் சொன்னா நடந்துருமா? என் பிள்ளைக்கு நாளை கல்யாணம்னா நடந்துருமா? அது அது எப்படி நடக்காம இருக்கும்? மண்டபம் முடிச்சாச்சு, அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, அழைப்புதல் கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, இதுதான் கணவன் மனைவி பேசியாச்சு, நாளைக்கு நடந்தே தீரும்ல அப்படி சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா இறைவன் நாடினால், இறைவன் நாடணும். அப்படி எல்லா விஷயத்துக்கும் சொல்லி நாங்க பழகுறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு சைக்காலஜி மன ரீதியாக இறைவன் நாடாமல் எந்த காரியமும் நடக்காது. நாம தான் ஒரு விஷயத்தை செய்யறங்கிற அந்த பெருமை இருக்கு பாருங்க, அந்த பெருமை நமக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. எதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் ஒரு பயணம், இப்ப நம்ம சொல்லுவோம் நாளைக்கு பதினேழாம் தேதி கண்டிப்பா திருநெல்வேலிக்கு நான் வந்துடுறேங்க. ஏங்க கண்டிப்பா வந்துருவீங்களா? கண்டிப்பா வந்துடுறேங்க. வந்துருவீங்கல்ல? வந்துடுறேங்க. எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சாச்சு. பதினேழாம் தேதி ஆளை காணோம். எங்க போனாரு? வர்ற வழியில விபத்து. அப்ப எப்படி சொல்லணும்? இறைவன் நாடினால் பதினேழாம் தேதி திருநெல்வேலிக்கு நான் வருவேன், இறைவன் நாடினால் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சேர்த்துட்டோம்னா அந்த விபத்து என்னை பாதிக்குமா? பாதிக்காது. ஏன் பாதிக்காதுன்னா, நான் சொல்லும் போதே என்ன சொன்னேன்? இறைவன் நாடினால் நான் பதினேழாம் தேதி வருவேன். இறைவன் நாடலப்பா, நான் வர்ற வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, நான் வந்து திருச்சியில தங்கிட்டேன், பதினெட்டாம் தேதி தான் நான் வந்திருக்கிறேன். இப்ப முடிஞ்சு போச்சா விஷயம்? இப்படி எந்த ஒரு விஷயம் பேச்சுவார்த்தைகள்ல இறைவன் நாடினால் என்று சொல்லும் போது இறைவனை கண்ணியப்படுத்தக்கூடியது, இறைவனை உயர்த்தி பேசுறோம், மனுஷனை தாழ்த்திக்கிடுறோம். இறைவனை உயர்த்தி பேசுறதும் மனுஷனை தாழ்த்தி கொள்றதும் நமக்கு ஏதாவது கஷ்டமா சொல்லுங்க? இறைவனை உயர்த்தி பேசுறோம், எல்லா செயல்களும் இறைவனால தானே நடக்குது, மனுஷனால நடக்கல. அதே போல இறைவனை உயர்த்தி பேசுறது மனுஷனை தாழ்த்தி பேசுறது என்பது இறைவன் விரும்புகிறான். குர்ஆன்ல ஒரு வரலாறு வருகிறது. ஒரு ஆளுக்கு நல்ல தோட்டம், தோட்டம்னா தோட்டம், நல்ல பேரிச்ச பழங்கள், திராட்சை பழங்கள், கடுமையான விளைச்சல், விளைச்சல்னா விளைச்சல், அப்படி விளைச்சல். உடனே அவர் சொல்லிட்டு போற ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிடுறாங்க. அதுல ஒரு நண்பர்கிட்ட அவர் சொல்றாரு, நாளைக்கு போய் எல்லாத்தையும் அறுவடை செஞ்சிருவோம்ல, எல்லாம் பாரு நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்ன மாதிரி விளைச்சல் பாரு என் தோட்டத்துல அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறாரு. அவர் என்ன சொல்லலைன்னா இறைவன் நாடினால் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லலை. ஏன்னா அவருக்கு அதுல நம்பிக்கை இல்லை. இறைவன் நாடினால் தான் ஒரு விஷயம் நடக்குங்கிற விஷயத்துல அவருக்கு நம்பிக்கை இல்லை. அதனால அவர் அந்த வார்த்தையை சொல்லலை. தோட்டத்தை போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் என்ன செஞ்சிடுச்சு, ஒரு புயலால நாசமா போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வெறும் தோட்டமா இருக்குது. அவரு நினைக்கிறாரு, இது நம்ம தோட்டம் தானா, நேத்து நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு ஒன்னையும் காணுமே. அதை இறைவன் நாடினால் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லியிருந்தா அந்த இழப்பை அவர் தாங்கி இருப்பார்ல. அந்த உளவியல் சைக்காலஜி வருமா இல்லையா? இப்போ நீங்க கூட பார்க்கலாம், நம்ம இந்த திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி பகுதியில நிறைய விவசாய தோட்டங்கள் இருக்கிறது. வாழை மரம்லாம் இருக்கும், அல்லது நெற்கதிர்கள் இருக்கும்.
நல்ல கடுமையான விளைச்சலை அறுவடை செஞ்சிடலாம்னு விவசாயி நினைச்சிட்டு இருப்பாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா கஜா புயல், வஜா புயல்னு ஏதாவது ஒரு புயல் வந்து வந்திருக்கிறது. வந்தா என்ன ஆயிருது? மறுநாள் நிலைமை என்ன? வாழை மரங்கள் சாஞ்சிரும், கரும்பு தோட்டம் சாஞ்சிரும், நெல் அழிஞ்சு போயிரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு முட்டாக்கு போட்டு உட்கார்ந்துருப்பார். என்னப்பா இதை நம்பி ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கிட்டாங்க, அப்படியே மன அழுத்தத்துக்கு உள்ளாயிருவாரு. இந்த விளைச்சலையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இறைவன் நாடினால் இதை நாளைக்கு நான் அறுவடை செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறாரு. சொல்லிட்டு போறாரு. அதுக்கு பிறகு புயலால அது தாக்கப்பட்டிருந்தா அவர் என்ன நினைப்பாரு? இறைவன் நாடவில்லை. முடிவுக்கு வருவாரா இல்லையா? இதைத்தான் உளவியல் ரீதியாக இன்ஷா அல்லாஹ் நீங்களே இப்போ புரோகிராம் ராஜாத்தி அவர்களை இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கத்துக்கு முஸ்லிம்கள் அழைக்கிறார்கள். அவங்க இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நாளை நான் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன் அப்படி நீங்க போன்ல சொன்னீங்கன்னு வைங்க. ஒருவேளை நீங்க வராட்டா மறுநாள் போன் போட்டு ராஜாத்தி அம்மாட்ட நம்ம கேட்கிறோம், ராஜாத்தி அம்மா நிகழ்ச்சிக்கு வரலையே, இன்ஷா அல்லாஹ் சொன்னா இல்லையா, இறைவன் நாடவில்லை அப்படின்னு அவங்களே ஒரு பதிலை சொல்லிடலாம். எனக்கு ஒரு வேலை ஆயிடுச்சு இப்படி சொல்லலாமா இல்லையா? அப்ப இறைவன் நாடினால் என்பது மிகப்பெரிய ஒரு உளவியல், மனுஷனுடைய மன அழுத்தத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய கருவி. அதனால தான் நாங்க எதை சொன்னாலும் சரி, யார்கிட்ட கடன் வாங்கினாலும் சரி, கொடுத்தாலும் சரி, நாளைக்கு கண்டிப்பா உன் ஒரு லட்சத்தை வாங்கிட்டு போ அப்படி நாங்க சொல்ல மாட்டோம். அப்படி சொன்னவர் யாராவது தந்திருக்காங்களா பாத்தீங்களா? நாளைக்கு வாங்கிரு, நாளைக்கு வாங்கிருப்பாங்க. ஆனா யாராவது உடனே வந்து தர்றாங்களா? தர மாட்டாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பாய், கடனை கொடுக்க முடியலம்பாங்க. அதே நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் உங்களுடைய கடனை வாங்கிக்காங்க, அஞ்சு நாள் டைம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ் முடிக்கிறேனா இல்லையா? அப்ப அந்த இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தையில பல்வேறு விதமான உளவியல் மனநிலை பயிற்சி என்பது இஸ்லாம் எங்களுக்கு கொடுக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த வார்த்தையை நாங்கள் அடிக்கடி சகலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.